எல்லாரும் சத்தமா ஒரு அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. சங்கீதம் அறுபத்தி ஆறு. பைபிள் வச்சிருக்கிறவங்களாம் பக்கம் எழுநூத்தி ஒன்பது எடுத்துக்கங்க. எல்லாரும் எடுத்துட்டீங்களா? பக்கம் எழுநூத்தி ஒன்பது. பூமியின் குடிகளே, நீங்கள் எல்லாரும் தேவனுக்கு முன்பாக கம்பீரமாய் பாடுங்கள். அவர் நாமத்தின் மகத்துவத்தை கீர்த்தனம் பண்ணி அவருடைய துதியின் மகிமையை கொண்டாடுங்கள். தேவனை நோக்கி உமது கிரியைகளில் எவ்வளவு பயங்கரமாயிருக்கிறீர். உமது மகத்துவமான வல்லமை நிமித்தம் உம்முடைய சத்துருக்கள் உமக்கு இச்சகம் பேசி அடங்குவார்கள். பூமியின் மீதெங்கும் உம்மை பணிந்து கொண்டு உம்மை துதித்து பாடுவார்கள். அவர்கள் உம்முடைய நாமத்தை துதித்து பாடுவார்கள் என்று சொல்லுங்கள். தேவனுடைய செய்கைகளை வந்து பாருங்கள். அவர் மனு புத்திரரிடத்தில் நடப்பிக்கும் கிரியைகளில் பயங்கரமானவர். கடலை உலர்ந்த தரையாக மாற்றினார். ஆற்றை கால்நடையாய் கடந்தார்கள். அங்கே அவரில் களி கூர்ந்தோம். அவர் தம்முடைய வல்லமையினால் என்றென்றைக்கும் அரசாளுகிறார். அவருடைய கண்கள் ஜாதிகள் மேல் நோக்கமாய் இருக்கிறது. துரோகிகள் தங்களை உயர்த்தாதிருப்பார்களாக. ஜனங்களே, நம்முடைய தேவனை ஸ்தோத்தரித்து அவரை துதிக்கும் சத்தத்தை கேட்க பண்ணுங்கள். அவர் நம்முடைய கால்களை தள்ளாட ஒட்டாமல் நம்முடைய ஆத்துமாவை உயிரோடே வைக்கிறார். தேவனே, எங்களை சோதித்தீர். வெள்ளியை புடமிடுகிறது போல எங்களை புடமிட்டீர். எங்களை வலையில் அகப்படுத்தி எங்கள் இடுப்புகளின் மேல் வருத்தமான பாரத்தை ஏற்றினீர். மனுஷனை மனுஷரை எங்கள் தலையின் மேல் ஏறி போக பண்ணினீர். தீயையும் தண்ணீரையும் கடந்து வந்தோம். செழிப்பான இடத்தில் எங்களை கொண்டு வந்து விட்டீர். சர்வாங்க தகன பலிகளோடு உமது ஆலயத்திற்குள் பிரவேசிப்பேன். என் இக்கட்டில் நான் என் உதடுகளை திறந்து என் வாயினால் சொல்லிய என் பொருத்தனைகளை உமக்கு செலுத்துவேன். ஆட்டு கடாக்களின் நினைப்புகையுடனே கொழுமையானவைகளை உமக்கு தகன பலியாக இடுவேன். காளைகளையும் செம்மறியாட்டு கடாக்களையும் உமக்கு பலியிடுவேன். தேவனுக்கு பயந்தவர்களே, நீங்கள் எல்லாரும் வந்து கேளுங்கள். அவர் என் ஆத்துமாவுக்கு செய்ததை சொல்லுவேன். அவரை நோக்கி என் வாயினால் கூப்பிட்டேன், என் நாவினால் அவர் புகழப்பட்டார். என் இருதயத்தில் அக்கிர சின்மை சிந்தனை சிந்தை கொண்டிருந்தேயானால் ஆண்டவர் எனக்கு செவி கொடார். மெய்யாய் தேவன் எனக்கு செவி கொடுத்தார், என் ஜெபத்தின் சத்தத்தை கேட்டார். என் நம்ம எல்லோரும் சேர்ந்து வாசிப்போமா? என் ஜெபத்தை தள்ளாமலும் தமது கிருபையை என்னை விட்டு விலக்காமலும் இருந்த தேவனுக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. குட்டி பிள்ளைகளா ஒரு அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். அல்லேலூயா. குட்டி பிள்ளைகளா ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. அல்லேலூயா, அல்லேலூயா. இயேசு கிறிஸ்து எப்படி இருக்கிறார்? இப்ப உயிரோடு இருக்கிறார். உயிரோடு இருக்கிறார்னா என்ன பண்ணுவாரு? நம்மளோட அவரு பேசுவாரு. அவர் நம்மளோட என்ன பண்ணுவாரு? பேசுவாரு. இயேசு கிறிஸ்துவுக்கு ஒரு பெயர் இருக்கிறது. அதுதான் என்ன பெயரு? ஜெபத்தை கேட்கிறவர். இயேசு கிறிஸ்துவுக்கு என்ன பெயர் இருக்கு? ஜெபத்தை கேட்கிறவர். இந்த சங்கீதத்துல கடைசி வசனம் என்ன சொல்லுதுன்னா, என் ஜெபத்தை தள்ளாமலும் தமது கிருபையை என்னை விட்டு விலக்காமலும் இருந்த தேவனுக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. அப்ப நம்ம எப்பப்பெல்லாம் இயேசுவே எனக்கு மனமிறங்குன்னு கூப்பிடுகிறோமோ அப்ப உடனே என்ன பண்ணுவாரு? இயேசு கிறிஸ்து நம்மளை என்ன பண்ணுவாரு? மனமிறங்கி நம்மளை விடுவிப்பாரு. தமது கிருபையை நம்மை விட்டு என்ன பண்ண மாட்டாரு? விலக்க மாட்டாரு. அவருக்கு ஒரு பெயர் இருக்கு. சங்கீதம் அறுபத்தி ஐந்துல இரண்டாவது வசனத்துல இருக்கு, ஜெபத்தை கேட்கிறவரே மாம்சமான யாவரும் இடத்தில் வருவார்கள். இந்த உலகத்துல யாரு வேணாலும் நம்ம நோக்கி கூப்பிட்டா கேட்காம இருக்கலாம், காது கேட்காம இருக்கலாம், நம்ம சொல்றப்ப காது கேட்காதவங்க மாதிரி இருக்கலாம், நம்ம எத்தனை தடவை கூப்பிட்டாலும் போன் எடுக்காம இருக்கலாம், அல்லது போனு நாட் ரீச்சபிள்ல இருக்கலாம். ஆனா நம்ம இயேசு கிறிஸ்து நம்மளை பார்த்து சொல்றாரு, என்னை நோக்கி கூப்பிடுன்னு சொல்ற ஒரே ஒரு தெய்வம் யாரு? இயேசு கிறிஸ்து தான். என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை என்ன பண்ணுவேன்? விடுவிப்பேங்கிறாரு. நான் உன்னை எதெல்லாம் விடுவிப்பேன்? பாவத்திலிருந்து விடுவிப்பேன், சாபத்திலிருந்து விடுவிப்பேன், துக்கத்திலிருந்து விடுவிப்பேன், அவமானத்திலிருந்து விடுவிப்பேன், நிந்தனையிலிருந்து விடுவிப்பேன், எல்லா வியாதியிலிருந்து நம்மளை என்ன பண்ணுவாரு? விடுவிப்பா. அப்ப எப்ப எப்பெல்லாம் நமக்கு ஆபத்து வருதோ அப்பெல்லாம் நம்ம என்ன பண்ணணும்? இயேசுவே எனக்கு மனம் இறங்கும் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணணும்? அவரை கூப்பிடணும். நம்ம எல்லாரும் கூப்பிடலாமா? ஒரு நிமிஷம் நீங்க எல்லாரும் கண்களை மூடி உங்க இருதயத்துல என்னென்ன தேவையோடு இருக்கீங்களோ, என்னென்ன பாரத்தோடு இருக்கீங்களோ, என்னென்ன விண்ணப்பத்தோடு இருக்கீங்களோ, எதுக்காக இதை கேட்டுட்டு இருக்கீங்களோ, இயேசு கிறிஸ்து உங்களை தேடி வந்திருக்கிறாரு. இன்னைக்கு உள்ளத்தின் ஆழத்திலிருந்து முதலாவது நம்ம கேட்கலாமா? இயேசுவே தாவீதின் குமாரனே எனக்கு மனம் இறங்கும். சொல்லுங்க எல்லாரும், இயேசுவே தாவீதின் குமாரனே எனக்கு மனம் இறங்கும், என் ஜெபத்தை கேட்டுருங்க, என் என் கிருபை என்னை விட்டு விலக்கிறாதீங்க, என் ஜெபம் முழுவதும் உங்க சமூகத்துல வரட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.